கொல்கத்தா அணி நடப்பு ஐபிஎல்லின் புள்ளிப்பட்டியலில் முதலிடத்திலிருப்பதுடன், ஒரு தசாப்தத்திற்கு பிறகு முதன்முறையாக இறுதிப்போட்டியில் நுழைந்துள்ளது. இதுவரை நடைபெற்ற போட்டிகளில் வெகு சிறப்பாக ஆடியுள்ளது. குறிப்பாக ஹைதராபாத்க்கு எதிராக 27 ஐபிஎல் போட்டிகளில் விளையாடி 18 முறை வெற்றி பெற்று மிகுந்த தன்னம்பிக்கையுடன் உள்ளது. மட்டைவீச்சு, பந்துவீச்சு மற்றும் பீல்டிங் என அனைத்துத் துறையிலும் கொல்கத்தா ஜொலிக்கிறது என்றே சொல்ல வேண்டும். சன் ரைசர்ஸ் ஒருவேளை முதலில் பேட் செய்து 180 ரன்களுக்கு மேல் எடுக்கும் பட்சத்தில், பந்துவீச்சின் மூலம் கொல்கத்தாவை வெற்றி கொள்ள முயற்சிக்கலாம். சன் ரைசர்ஸ் அணியின் முக்கிய பலம் அதன் கேப்டன்சி என்பதை நாம் அறிவோம். இறுதிப் போட்டியிலும் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் ஏதேனும் யுக்தியை கையாண்டு பாட் கும்மின்ஸ் கோப்பையை கைப்பற்ற பெரும் முயற்சி செய்வார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது ஒரு நல்ல ஆட்டமாக இருக்கும் என நம்பலாம். முதலில் பேட் செய்யுமணிக்கு வெற்றி வாய்ப்பு சற்று அதிகமாகவே உள்ளது. 26ஆம் தேதி நடைபெறும் போட்டியின் போது ஒருவேளை மழை குறுக்கிட்டால், 120 நிமிடம் வரை கூடுதலாக நேரம் ஒதுக்கி ஆட்டம் நடத்தப்படும். ஒருவேளை ஆட்டத்தை கைவிட வேண்டியதிருந்தால், ஆட்டம் 27ஆம் தேதிக்கு மாற்றப்படும். அன்றும் மழை குறுக்கிட்டு ஆட்டம் கைவிடப்பட்டால், ஐபிஎல் விதிகளின்படி புள்ளிகளின் அடிப்படையில் கொல்கத்தா அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். வானிலை முன்னறிவிப்பின்படி வானம் மேக மூட்டத்துடன் இருந்தாலும் மழைக்கான வாய்ப்பு குறைவாகவே உள்ளது. எனவே முழு ஆட்டத்தையும் பார்ப்போம் என நம்புவோம்.